ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜி இருந்துட்டு ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ பாயை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அந்த ஃபோட்டோ பாயையே வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஓப்பன் பண்ணது யாருடைய ஃபோட்டோ வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு பெண் வந்து வந்தாங்க. அந்த அழகான ரேணுகாவை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து ரேணுகா இல்லைங்க, நம்ம மல்லியோட ஃபோட்டோ வந்து கொடுத்து மல்லிக்கு வந்து மல்லியை வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து காட்ட வச்சுருக்காங்க. எதுக்கடா இந்த வேலையை வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜிக்கு வந்து சுத்தமாக வந்து ஐடியா இல்லைங்க. அவங்க வந்து என்ன கீழ்த்தனமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மல்லி வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து மல்லியோட ஃபோட்டோக்கு வந்து மாலை மாட்டி அதுக்கப்புறம் பொட்டு வச்சு இந்த ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்ன கொழுப்பு இருந்திருக்கும், என்ன ஒரு நெஞ்சு அழுத்தம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அவங்க பண்ணது ரைட்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒருத்தங்க வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து அவங்களுடைய ஃபோட்டோக்கு வந்து மாலை மாட்டி அதுக்கப்புறம் பொட்டு வச்சு விடுறது வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரி ஓகே, இந்த விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. எனக்கா நீ வந்து ஃபோட்டோ ரெடி பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னேன், இப்போ வந்து யாருடைய ஃபோட்டோ இருக்குன்னு வந்து பார்த்தியா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. கேட்குற ஒவ்வொரு விஷயமும் வந்து நாக்க பிடுங்கிக்கிட்டு சாகிற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. நம்ம ராஜியால் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசவே முடியல. ஃபோட்டோ வந்து எப்படி மாறுச்சு, யார் வந்து இந்த வேலையை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நான் கொடுத்தது வந்து ரேணுகாவுடைய ஃபோட்டோ தான், ஆனால் இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட ஃபோட்டோ வந்து வந்திருக்குடா. எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரில. என்ன சொல்கிறது, எல்லாம் வந்து நீ பண்ண வேலை தானே, நீ தானே வந்து ஸ்டுடியோக்காரனை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த தேவையில்லாத விஷயத்தை வந்து உன்னை வந்து யார் வந்து செய்ய சொன்னது? நாங்களே வந்து எல்லாத்தையுமே வந்து பழசெல்லாம் வந்து மறந்துட்டு இப்போ வந்து புது வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்கோம்ல, நமக்கு வந்து எதுக்கு வந்து இப்போ வந்து பழசு தேவையில்லாமல் நீ வந்து பண்ணிட்டக்கா, என்னுடைய காலையிலே என்னுடைய மைண்டை வந்து மொத்தமாக வந்து நீ வந்து டிப்ரெஷனில் வந்து கொண்டு வந்துட்ட, என்னுடைய மைண்டு ஃபுல்லாமே வந்து அப்செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து செம்ம கோவமாயிடுறாரு நம்ம ராஜி மேலே. ஐயோ என் தம்பி வேறு வந்து என் மேலே வந்து செம்ம கோவத்தில் ஆகிட்டானே, இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பேசணும் அவ்வளோதான் வந்து முடிச்சுட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி இருந்துட்டு சைலண்ட்டாக வந்து ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கிட்ட போயிட்டு வந்து என்னங்க இது, ஏன் ஏன் இப்படி வந்து உங்கள் அக்கா வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை பார்த்து வந்து கேட்குறாங்க. இல்லை மல்லி, அது வந்து ஏதோ தெரியாமல் வந்து ரேணுகாவுடைய ஃபோட்டோக்கு பதிலாக உன்னுடைய ஃபோட்டோ வந்து கொடுத்துட்ருக்காங்க, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து, இல்லைங்க என்ன தான் இருந்தாலும் என் மேலே வந்து கோவத்தில், ஆனால் நான் வந்து என்ன செத்தாக போயிட்டேன், செத்து போன மாதிரி வந்து என்னை வந்து இந்த இடத்துல வந்து ஃபோட்டோக்கு வந்து மாலை மாட்டி அதுக்கு வந்து பொட்டு வச்சு வந்து எடுத்துகிட்டு வந்து என்னை வந்து இந்த இதில் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஃபோட்டோ தான் வந்து வைப்பாங்களா அவங்க அக்கா? அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து அறிவு இருக்காதா? கனடாவில் வேறு வந்து வெளிநாடு பயணங்கள் எல்லாமே வந்து போயிருக்காங்களே, அவங்களுக்கு வந்து சுத்தமாக அறிவுன்றதே இல்லைங்க. ஆனால் நீங்கள் எப்போ தான் வந்து உங்கள் அக்கா கண்ட்ரோல்லேருந்து வெளியே வரீங்களோ அன்னைக்கு தாங்க நீங்கள் வந்து நீங்களும் வந்து உருப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து நம்ம மல்லி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ராஜி என்ன இதெல்லாம் வந்து என் பொண்ணு வந்து உயிரோடு இருக்கிற நேரமாக பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வேலை வந்து காட்டுறீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு சுத்தமாக சரியில்லை பார்த்துக்க மாப்பிள்ளை, இதெல்லாம் வந்து சரியில்லை, நீங்களே வந்து என்னன்றது கொஞ்சம் வந்து கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து ஏற்றி விடுறாங்க. அதே மாதிரி நம்ம சும்மா இருந்த அரவிந்தும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுங்களை வந்து நம்ம வந்து சும்மா விட்டதே வந்து தப்பாக போச்சு. நேற்றே வந்து இந்த வீடியோ வந்து நம்ம விஜய் சாருக்கோ இல்லை மல்லி அம்மாக்கோ அன்னபூர்ணி அம்மாக்கோ இவங்க மூணு பேருக்கு வந்து அமுச்சு விட்ருக்கணும். அமுச்சிருந்தால் வந்து இதுங்களுடைய மண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து தலைகீழாக வந்து மாறி இருக்கும். ஆனால் நம்ம தான் ஏதோ வந்து போனால் போது நல்லதை ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, மல்லி மே மல்லி மேலே இருக்கிற கோவத்தினால ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தா, ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து இந்த அளவுக்கு வந்து மாற்றும் போது நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது, அந்த வீடியோ வந்து எடுத்து காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்துக்கும் வந்து மனசு வந்து மாறிடுதுங்க. சரி ஓகே, அந்த இடத்துல வந்து ப்ராமிஸ் பண்ண இடத்துல ப்ராமிஸ் பண்ண இடத்துல வந்து நம்ம வந்து இவங்களே வந்து பொய்யா இருக்கும்போது நம்ம வந்து எதுக்கு வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட நம்ம அரவிந்த் வந்து அந்த வீடியோ எடுத்து காமிச்சாருன்னா அந்த சமயத்தில் ரொம்பவே வந்து இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு உண்மை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா போட்ட பிளான் இருக்குது, அது காசு கொடுத்து வாங்குற அந்த ரவுடிங்க இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தாருன்னா நம்ம விஜய் சும்மாவாக இருப்பார்? கண்டிப்பாக வந்து கழுத்தை பிடிச்சி ரெண்டு பேரையும் வெளியே போகக்கூடிய அயோக்கிய ராஸ்கலங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.